பழைய மோடில் களமிறங்கும் goundamani, இத்தலைமுறைக்கு தெரியாமல் போன சரித்திரம். goundamani என்றவுடன் நம் நினைவிற்கு வருவது கரகாட்டக்காரன் படத்தில் வரும் வாழைப்பழ காமெடியும் சொப்பன சுந்தரி காமெடியும் தான். 1939ஆம் ஆண்டு கோயம்புத்தூரில் பிறந்தவர் இவர். இவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். இவர் ஆரம்ப காலகட்டத்தில் தியேட்டர் நாடகங்களில் தான் நடித்தார். அவருடைய நடிப்பால் நாடகத்துறையில் நல்ல பெயரை பெற்றார். அதன் பிறகு சினிமா துறையில் தன் முயற்சியால் வாய்ப்பு பெற்றார். ஆரம்ப காலத்தில் சினிமாவில் துணை நடிகராகவும் சிறிய கதாபாத்திரங்களிலும் தான் நடித்தார். அப்படி அவர் நடித்த முதல் படம் 1976ஆம் ஆண்டு வெளிவந்த உண்மை என்ற படம். அதன் பிறகுதான் நகைச்சுவை நடிகராக நடிக்க தொடங்கினார். சின்ன தம்பி, சிங்காரவேலன், ராசையா, வில்லாதி வில்லன், மன்னன், பெரிய குடும்பம், வானவில் என இவர் ஏகப்பட்ட படங்களில் காமெடியில் கலக்கியிருப்பார். goundamani அவர்கள் ஆரம்ப காலத்தில் பல படங்களில் சிங்கிளாகத்தான் நகைச்சுவை நடிகராக நடித்திருப்பார். பிறகுதான் செந்திலுடன் ஜோடி சேர்ந்து நடிக்க தொடங்கினார். goundamani அவர்கள் இருந்தால் கண்டிப்பாக அந்த படத்தில் செந்திலை எதிர்பார்க்கலாம். அந்த அளவிற்கு இவர்கள் காம்போ 80களிலும் 90களிலும் மிகவும் ஃபேமஸ். இவர் கிட்டத்தட்ட 450 படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். அதில் 10 படங்களில் ஹீரோவாகவும் நடித்துள்ளார். goundamani சில படங்களில் குணச்சித்திர வேடத்திலும் மற்றும் வில்லன் கதாபாத்திரத்திலும் நடித்துள்ளார். இவர் நடிக்கும் படம் என்றால் அதில் கேலி, கிண்டல், நக்கல், நையாண்டி என அனைத்தும் கலந்து அவர் பேசும் நகைச்சுவை பேச்சுகள் அனைவரையும் சிரிக்க வைத்துவிடும். அப்படி தன் தனிப்பட்ட பேச்சால் நகைச்சுவை நடிகராக கொடிகட்டி பறந்தவர் goundamani. செந்திலும் கவுண்டமணியும் இணைந்து நடிக்கும் படம் என்றாலே அந்த படம் வெற்றி படம் என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு இவர்களுடைய காம்போ இருக்கும். இவர்கள் காம்போவில் வெளியான நகைச்சுவைகள் எல்லாமே இன்றும் ட்ரெண்டிங்கில் தான் உள்ளது. இவருக்கு நகைச்சுவை பேரரசன் என்றும் பெயரும் உண்டு. வயது மூப்பு காரணமாக சினிமாவில் இருந்து விலகி இருந்தார் goundamani. இவர் நடித்து சில ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு வேறு எங்கும் கிளைகள் இல்லை என்ற படம் வெளியானது. தற்போது அவருக்கு வயது 84 ஆகிறது. இந்த வயதில் ஹீரோவாக நடித்திருக்கிறார் goundamani. ஆம், goundamani நடிப்பில் சாய் ராஜகோபால் இயக்கத்தில் திரைக்கு வர தயாராக இருக்கும் படம் ஒத்த ஓட்டு முத்தையா. இந்த படத்தில் யோகி பாபு, சித்ரா, லக்ஷ்மணன், மொட்டை ராஜேந்திரன் மற்றும் சிங்கமுத்து என பலர் நடித்துள்ளார்கள். இப்படத்தின் ட்ரைலரை பிப்ரவரி 3 வெளியிட்டது படக்குழு. படத்தின் ட்ரைலர் வெளியீட்டு விழாவில் பி வாசு, பாக்யராஜ், சிநேகன் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். படத்தை பற்றி அவர்கள் பேசும்போது அனைவரும் குடும்பத்துடன் வந்து பார்க்க வேண்டிய படம் என கூறியுள்ளார்கள்.